சாய் பக்தர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை இதுவரை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு இந்த வேண்டுதலை பாபாவிடம் வையுங்கள். அப்பா, நாங்கள் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் என்று எத்தனை மதங்களாக இருந்தாலும் உம்மைத்தான் பொதுவான ஒரு தெய்வமாக நினைத்து வணங்குகின்றோம். என் வாழ்க்கையில் எப்படியாவது சந்தோஷமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் அடிக்கடி நினைப்பேன். ஆனால் என்னால் முடியவில்லை. ஏதோ ஒரு பக்கத்தால் எனக்கான பிரச்சனைகள் வந்த வண்ணமாகவே உள்ளது. நானும் என்னால் இயன்ற அளவு போராடுகிறேன். ஆனாலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அதற்கான முதற்படியை என்னால் எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு தடங்கல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எத்தனையோ திருமண வரங்கள் என்னை தேடி வந்திருக்கின்றனர். நானும் எத்தனையோ வரங்களை தேடி போயிருக்கிறேன். ஆனாலும் என்ன காரணமோ என்று தெரியவில்லை, எனக்கான திருமண வரன் இன்னும் என் கைகூடி வரவில்லை. குடும்பத்திற்காக வாங்கிய கடன் என்னை நிம்மதியாக உறங்க விடுவதில்லை. ஒவ்வொரு நாளும் என் மேல் இருக்கும் கடனை நினைத்து நினைத்து என் மனம் தள்ளாடுகிறது. திருமணமாகி பல வருடங்கள் ஆகின்றன. ஆனால் குழந்தை பாக்கியம் இன்னும் கிட்டவில்லை. என்னால் இயலுமான மருத்துவ ஆலோசனைகளையே கேட்டு விட்டேன். ஆனாலும் இன்னும் அதற்கான பலன் கிட்டவில்லை. அப்பா, வீட்டில் என்னிடம் அளவுக்கு அதிகமாக பணமும் சொத்துக்களும் இருந்தாலும் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஏனென்று எனக்கு தெரியவே இல்லை. நிம்மதி மட்டும் என் வீட்டில் தங்குவதில்லை. அதற்கான காரணமும் எனக்கு இதுவரை புரியவில்லை.
உம்மை மட்டும்தான் நம்பியிருக்கிறேன். இத்தனை பிரச்சனைகளையும் அப்பா உன் பாதத்தில் வைக்கிறேன். உம்மை மீறிய சக்தி இந்த உலகில் இல்லை. உம்மை மட்டுமே எனது மனமாற தெய்வமாக நினைத்து வழிபட்டு வருகின்றேன். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை உமது பிரச்சனையாக எடுத்து என்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தி தாருங்கள் அப்பா. உம்மை மட்டும்தான் நம்பியிருக்கிறேன் சாமி. என்னை காத்தருளும் உம்முடைய திருக்கரத்தால் என்று சொல்லி.